ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காட்டி பாருங்கள். அதுக்கு வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் குடும்ப விஷயத்தை வந்து இந்த மாதிரி வெளியில் சொல்கிறீங்களா, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு என்னன்னா, நான் வந்து என் குடும்பத்தில் வந்து இப்போது பல பிரச்சனைகள் கடந்து வந்தேன். இப்போ எனக்கு வந்து என்ன எல்லாத்துக்குமே நம்மளை பிடிக்கும்னு இல்லை, நம்மளை பிடிக்காதவங்களும் இருப்பாங்கல்ல. இப்போ வந்து நம்மளை பிடிக்கிறவங்க கிட்ட அவங்க மனசை ஜெயிக்கிறதுல நமக்கு என்ன இருக்குது? நம்மளுக்கு யாரை அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னா அவங்க மனசை நம்ம ஜெயிக்கணும். பரவாயில்லையே, நம்ம எவ்வளோ காயப்படுத்தினாலும் இந்த பொண்ணு பாரேன் நமக்கு நல்லது தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய இது அப்படி தான். ஏன்னா பிடிச்சவங்களுக்கே பிடிச்சவங்க நம்மளுக்கு பிடிச்சவங்களே அவங்க மனசை ஜெயிச்சு ஏற்கனவே தான் அவங்களுக்கு நம்மளை பிடிக்குமே, அதில் என்ன இருக்குது? நம்மளை யாருக்கு நம்மளை பிடிக்கலையோ அவங்க மனசை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். அது வந்து எவ்வளோ நாளானாலும் பரவாயில்ல, அவங்க எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, நம்ம இதனால சொல்லுவாங்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்லுவாங்கள்ல, நம்ம வந்து பொறுமையாகவே இருப்போமே, அவங்க எவ்வளோ வேணால் நம்மளை காயப்படுத்திட்டோம். அதான் சொல்லுவாங்க, ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி போன 2 வீடியோ போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு உங்கள் குடும்ப விஷயத்தெல்லாம் வெளியே சொல்கிறீங்க, உங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது என்ன எனக்கு வெக்கம் இருக்குது. அந்த வீடியோ கீழேயே ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களோட சுச்சுவேஷன் வந்து என்னோடய லைஃப்லேயும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் வந்து எதுக்காக நான் வீடியோ போடுறேன்னா, இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் என்னோடய அன்றாட வாழ்க்கையை இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா, என்னடா நம்ம லைஃப் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. அந்த மாதிரி உடையாமல் நம்மளும் நம்ம இந்த மாதிரி யாருக்காச்சும் இது ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வீடியோ எடுத்து போட்டேன். பார்த்திங்கன்னா நான் வந்து என் வேலையை உண்டு நான் உண்டுன்னு இருப்பேன். சமைச்சு முடிச்சுட்டேன். இப்போ வந்து பாத்திரம்லாம் எப்படியே போட்டு வச்சுருந்தேன். ஒரு வாட்டிலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து வேலையே செய்ய மாட்டேன், இதே பிரச்சனையை யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன். இப்போ வந்து அதெல்லாம் தூக்கி போட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன். இது வந்து யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பரவாயில்ல, நம்மளும் நம்ம வேலையை பார்ப்போம்னு மோட்டிவேட்டடாக இருக்கும் தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து கருணாக்கிழங்கு வறுத்துட்டு சாம்பார் வந்து கலரி கொடுத்துருக்கேன். அப்படியே டீ குடிச்சிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவ போகிறேன். இப்போ வந்து நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு காலையில் எழுந்தோமா, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோமா, நான் பாட்டுக்கு நம்ம வேலையை முடிச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து யாருக்காச்சும் மோட்டிவேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா நம்ம 4 பேருக்கு சொல்லலாம், அதுவும் நல்லது தானே. Okay, thank you.